கள்ளக்காதலனுக்காக 10 மாதம் சுமந்து பெற்ற 2 குழந்தைகளையும் ஈவு இரக்கமில்லாமல் கொலை செய்த வழக்கின் தீர்ப்புக்காக காஞ்சிபுரம் அமர்வு நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்ட குன்றத்தூர் அபிராமி கை விரல் நகங்களில் நெயில் பாலிஷ் வைத்துக்கொண்டு கவலையே இல்லாமல் வந்ததை யாராவது கவனித்தீர்களா? இதை நெட்டிசன்கள் கவனித்துவிட்டனர். வீடியோவை பார்க்கும் பொதுமக்கள் இதை கவனித்து விட்டார்கள். கோர்ட்டுக்கு வந்த அபிராமி கருப்பு நிற சுடிதார் அணிந்து கொண்டு வந்திருந்தார். முகத்தை மறைப்பதற்காக கருப்பு நிற துப்பட்டாவை முகத்தில் கட்டியிருந்தார். தீர்ப்பு என்ன வரும் என்பதை அறிய பதற்றமாகத்தான் காணப்பட்டார். அவ்வப்போது அவர் கையை பிசைந்து கொண்டு நின்று கொண்டிருந்தார். இந்த நிலையில் குழந்தையை பராமரிக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கும் தாயை சுயநலத்திற்காக இப்படி கொலை செய்துள்ளது கொடூரம் என குறிப்பிட்ட காஞ்சிபுரம் முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி செம்மல் அபிராமியும் சுந்தரமும் குற்றவாளிகள் என அறிவித்தார். மேலும் இருவருக்குமான தண்டனை விவரங்கள் பின்னர் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இருவருக்கும் சாகும் வரை ஆயுள் சிறை என அறிவித்திருக்கிறார். நீதிபதி செம்மல் தீர்ப்பை அறிவித்தாலும் அறிவித்தார். அபிராமி குலுங்கி குலுங்கி அழுதார். அவரை அங்கிருந்த காவலர்கள் ஒரு பெஞ்சில் அமர வைத்தனர். அப்போது பெண் காவலர் மீது சாய்ந்தபடியே அழுது கொண்டிருந்தார். பெண் காவலர்களும் மனிதாபிமான அடிப்படையில் அவரை தேற்றினர். அவருக்கு தண்ணீர் பாட்டில் கொடுத்தனர்.
சார் இருங்க சார்.
அதே போல பிரியாணி கடை சுந்தரமும் கதறி அழுதார். அவரை ஆண் காவலர்கள் தேற்றினர். இருவரும் கொடூர குற்றவாளிகளாக இருந்தாலும் அந்த இடத்தில் போலீசாரின் மனிதாபிமானம் பெரிதும் பேசப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, அபிராமி தலையை கீழே குனிந்தபடியும் முகத்தை மூடியபடியும் அழுத போது ஒரு விஷயத்தை பொதுமக்கள் கவனித்திருக்கிறார்கள். தலையில் டிக்டாக் கிளிப் 2 அணிந்திருக்கிறார். இரண்டு பக்கமும் காதோர முடியை சிறிதளவு எடுத்து அதை நடுமண்டையில் கிராஸாக பிடித்து இந்த கிளிப்களை செருகி போனிடெயில் போட்டிருக்கிறார். அதே போல அவரது கை விரல் நகங்களில் நெயில் பாலிஷும் பூசப்பட்டிருந்தது. பொதுவாக சிறைச்சாலைக்கு செல்லும் ஆண் பெண் என தண்டனை கைதிகள், விசாரணை கைதிகள் என இருந்தாலும் அவர்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்யப்படும். அதுபோல அவர்கள் சிறையில் அசம்பாவிதங்களில் ஈடுபட்டுவிடக் கூடாது என்பதற்காக அவர்களை முற்றிலும் சோதனையிட்ட பிறகுதான் சிறைக்குள்ளேயே அனுப்புவார்கள். குற்றம் செய்துவிட்டதை நினைத்து கூர்மையான ஆயுதங்களை கொண்டு தங்களை தாங்களே வருத்திக் கொள்ளக்கூடாது என்பதற்காக இது போன்ற நடவடிக்கை உள்ளது.
அப்படி இருக்கும்போது விஷத்தன்மை கொண்ட அந்த நெயில் பாலிஷ் அபிராமிக்கு எப்படி வந்தது, அவர் எப்படி நெயில் பாலிஷ் வைத்தார் என்பதுதான் கேள்வியாக கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதே போல டிக்டாக் கிளிப்பின் அடிப்பாகம் கூட கூர்மையாகத்தான் இருக்கும். அதையும் அவர் எப்படி அணிந்திருக்கிறார் என தெரியவில்லை. கையில் பளபளவென நெயில் பாலிஷ், தகதக என மின்னும் கிளிப்புடன் அவர் வந்ததை பார்த்தால் குழந்தைகளை கொன்றதற்கான குற்ற உணர்ச்சியே அவருக்கு இல்லையா என்று மக்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். சிறையில் சாப்பிட்டுவிட்டு நன்றாகத்தான் அவர் இருக்கிறார் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல அவர் முகத்தை மூடிக்கொண்டு அழுததெல்லாம் நடிப்பா என்றும் சமூக வலைதளங்களில் கேள்வி எழுந்துள்ளது. எதுவாக இருந்தாலும் விஷத்தன்மை கொண்ட நெயில் பாலிஷுக்கு சிறையில் அனுமதி இருக்கிறதா என்றும் பலரும் கேள்வி எழுப்புகிறார்கள். அதேவேளை கைகளில் வளையல், காதுகளில் தோடு இல்லாமல் இருந்தார் அபிராமி.